ஹே ஹலோ மக்களே, இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம்னா சூப்பரான ஒரு நாட்டுக்கோழி வச்சு நாட்டுக்கோழி சுக்கா எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம். ஸோ ஃபஸ்ட்டு இதுக்கு நாட்டுக்கோழி நான் க்ளீன் பண்ணியிருக்கேன். ஸோ அடுத்து இது கூட வேறு என்னென்ன பண்ணுன்றதை நான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்கிறேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஸோ என்ன எப்படி செய்கிறது எப்படி செய்யணும்னு பார்ப்போம் வாங்க. இப்போ கோழியை க்ளீன் பண்ணிட்டு இந்த மாதிரி நெருப்பில் வந்துட்டு எப்போவும் கா தீ தீக்கணும். ஏன் இந்த மாதிரி பண்ணுறேன்னா கோழியில் வந்துட்டு சின்ன சின்ன முடி இருக்கும். நம்ம க்ளீன் பண்ணும்போது அதை க்ளீன் பண்ண முடியாது. ஒரு சில ஸ்கின்னை ரிமூவ் பண்ணி போடுவாங்க. அப்படி போட்டால் நல்லா இருக்காது, டேஸ்ட் நல்லா இருக்குது. அதனால் நம்ம இந்த மாதிரி நாட்டுக்கோழி வந்துட்டு நல்லா தீச்சிட்டு போடுறோம். ஸோ இந்த மாதிரி நெருப்பில் தீச்சிட்டு இருக்க முடியல க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மஞ்சத்தூள் போட்டு வாஷ் பண்ணி எப்படி கட் பண்ணுறதுன்றலாம் சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டுக்கோழியை வந்துட்டு கட் பண்ணி க்ளீன் க்ளீன் பண்ணி கட் பண்ணியாச்சு. இது கூடவே நான் மூணு தக்காளி பழம் எடுத்திருக்கேன். ஒரு அஞ்சாறு வரமிளகாய் காரத்துக்கு ஏற்ற மாதிரி எடுத்திருக்கேன். ரெண்டு மூணு கொத்து கருவேப்பிலை வச்சுருக்கேன். சின்ன வெங்காயத்தை இருநூறு கிராம் அளவுக்கு இடித்து வச்சுருக்கேன். இடித்து தான் போடணும், அப்போ தான் டேஸ்ட் வைஸ் சூப்பராக இருக்கும். ஸோ அது கூடயே ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம், மஞ்சத்தூள், மிளகாத்தூள் வச்சுருக்கேன். மஞ்சத்தூள் வந்துட்டு எவ்வளோ யூஸ் பண்ணுறோம் என்ன பண்ணுறதுன்னு நான் சொல்கிறேன் பின்னாடி. ஸோ அவ்வளோதான். இப்போ எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம் வாங்க. இப்போ அடுப்பில் ஒரு கடாயை வச்சுட்டு ஃபஸ்ட்டு கடாய் சூடானதுக்கப்புறம் இதுக்கு ஒரு நூற்றம்பது எம்எல் கிட்ட ஒரு நூறு நூற்றம்பது எம்எல் கிட்ட ஆயில் விட்டுப்போம். உங்களுக்கு ஆயில் அதிகம் வேணாம்னா கம்மி பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஆயில் வந்துட்டு சூடாயிடுச்சு. நம்ம எடுத்து வச்சுருக்க பெருஞ்சீரகத்தை இது கூட ஃபஸ்ட்டு ஆட் பண்ணிப்போம். ஒன்ஸு இந்த பெருஞ்சீரகம் பொரிஞ்சு வரட்டும். பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம இடித்து வச்சுருக்க ஃபஸ்ட்டு சின்ன வெங்காயம் தான் இதுக்கு ஆட் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு சின்ன வெங்காயத்தை இது கூட ஆட் பண்ணிப்போம். ஸோ எடுத்து வச்சுருக்க சின்ன வெங்காயம் ஃபுல்லாக ஆட் பண்ணிட்டு நல்லா இதை சாத்தே பண்ணி எடுத்துப்போம். ஸோ இப்போ இந்த சின்ன வெங்காயம் வந்துட்டு நல்லா ப்ரௌன் ஆகிற அளவுக்கு நல்லா இதை சாத்தே பண்ணி எடுத்துப்போம். ப்ரௌனாக வீட்டில் செய்யும்போது எப்பயும் கொஞ்சம் லேட் ஆகும். ஸோ இதை நல்லா ப்ரௌன் ஆகிற அளவுக்கு நல்லா சாத்தே பண்ணி எடுத்துப்போம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் நம்மளோட ஆயில் வந்து சாத்தே ஆயிடுச்சு. ஸோ அந்த டைமில் நம்ம எடுத்து வச்சிருக்க இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து இது கூட ஆட் பண்ணிட்டு இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா இதை குக் பண்ணி எடுத்துப்போம். நான் வந்துட்டு இதுக்கு நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ணுவேன். நீ நல்லெண்ணெய் யூஸ் பண்ணால் மட்டும் தான் நல்லாயிருக்கும். ஸோ நல்லெண்ணெய் ட்ரை பண்ணும்போது உடம்புக்கும் healthy, at the same time taste வைஸும் செம்ம சூப்பராக இருக்கும். நல்லெண்ணெய் இருந்தால் நல்லெண்ணெய் ட்ரை பண்ணுங்கள். அப்படி இல்லைன்ற பட்சத்தில் கோகோனட் ஆயில் சம்திங் அந்த மாதிரி ஏதாவது ட்ரை பண்ணுங்கள். சன்ஃப்ளவர் ஆயில் ஓகே, இல்லைன்ற பட்சத்தில் மட்டும் யூஸ் பண்ணுங்கள். ஸோ இப்போ இதை நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு இஞ்சி பூண்டை நல்லா சாத்தே பண்ணிப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டோட பச்சை வாசனையும் போயிடுச்சு. இந்த டைமில் எடுத்து வச்சுருக்க வரமிளகாயை இதுக்கு ஆட் பண்ணிப்போம். வரமிளகாய் ஆட் பண்ணிட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அடுத்தது என்ன பண்ணுறது பார்ப்போம். ஸோ இந்த மாதிரி லைட்டாக மிக்ஸ் பண்ணினாலே போதும். ரொம்ப நேரம் போட்டு வரமிளகாயை மிக்ஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஸோ இந்த டைமில் நம்ம எடுத்து வச்சுருக்க சிக்கன் இருக்குல்ல, இதை எடுத்து வச்சு எடுத்து யூஸ் பண்ணுவோம். நான் இப்போ வந்துட்டு ஒன்றரை கிலோ சிக்கன் தான் யூஸ் பண்ணுறேன். ஸோ அதுக்கான ரெசிபி தான் சொல்கிறேன். உங்களுக்கு தேவைன்னா ரெடியூஸ் பண்ணி போட்டுக்கோங்க. இப்போ எடுத்து வச்சுருக்க சிக்கன் எல்லாத்தையும் கூட ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம்.
இந்த மாதிரி சிக்கன் ஆட் பண்ணிட்டு மிக்ஸ் பண்ணி விடணும். லைக் சிக்கனும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வெங்காயம் எல்லாம் மிக்ஸ் ஆகிற அளவுக்கு இதை நல்லா ஃபஸ்ட்டு கொஞ்சம் நேரம் நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். லைட்டாக சிக்கன் எப்போ குக் பண்ணினாலும் ஃபஸ்ட்டு சொல்கிற மாதிரி தான் சிக்கன் வெங்காயம் எடுத்துக்கூடிய கொஞ்சம் நேரம் நல்லா ரோஸ்ட் ஆக விடணும். லைக் சிக்கன் வந்துட்டு உருண்டு கறி வந்துட்டு திரண்டு வரணும். அந்தளவுக்கு நல்லா அதை மிக்ஸ் பண்ணி விடணும். அப்படி இருந்து நல்லா கிளறி விடணும். ஸோ இதை கொஞ்ச நேரம் அப்படியே விடுவோம். அப்படியே கொஞ்ச நேரம் விட்டு விட்டு திருப்பி விட்டால் கரெக்டாக இருக்கும். பார்த்தீங்கன்னா தெரியும் நம்ம நம்ம போட்ட சிக்கன் வந்துட்டு ஆல்மோஸ்ட் ட்ரை ரோஸ்ட் ஆகிடுச்சு ஓரளவுக்கு. இந்த டைமில் நம்ம இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிப்போம். ஃபஸ்ட்டு இதுக்கு கொஞ்சமாக ஆட் பண்ணிவிட்டு தேவைன்னா மட்டும் ஆட் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி ஒரு ஒன்றே கால் ஸ்பூன் அளவுக்கு உப்பு நான் போடுறேன். ஸோ தேவைன்னா பின்னாடி பார்த்துட்டு ஆட் பண்ணிக்கலாம். ஸோ உப்பு ஆட் பண்ணிட்டு இதை லைட்டாக மிக்ஸ் பண்ணி விடுவோம். இதை இந்த மாதிரி உப்பெல்லாம் மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அடுத்து இது கூட மசாலா போடணும். என்னென்ன மசாலான்னு பாருங்கள். உப்பு போட்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விடணும். அப்போ தான் உப்பு வந்துட்டு எல்லா இடத்துக்கும் ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகும். ஸோ இப்போ உப்பு போட்டாச்சு. ஸோ அடுத்தது இது கூட தேவையான அளவுக்கு மஞ்சத்தூள். மஞ்சத்தூள் வந்துட்டு தேவையான அளவுல ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் ஆட் பண்ணுறேன். அதுவே போதும் இதுக்கு. ஏன்னா நம்ம ஆல்ரெடி சிக்கனை வந்துட்டு மஞ்சத்தூள் போட்டு வாஷ் பண்ணியிருக்கோம். அதனால் ஸோ ஒரு ஒன்றே கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன், டீஸ்பூன் அளவுக்கு. ஸோ அதேமாரி இது கூட மிளகாத்தூள் வந்துட்டு ஒரு குட்டி ஸ்பூன் வச்சுருக்கேன். அதனால் ஒரு நாலஞ்சு ஸ்பூன் ஆட் பண்ணுறேன். நீங்கள் பெரிய ஸ்பூனாக இருந்தால் ஒரு ஒரு ஒன்று ஒன்றே கால் ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிங்கன்னா போதும் அதுவே. ஸோ இந்த மாதிரி மிளகாத்தூள் ஆட் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு நல்லா கிளறி விடுவோம். ஸோ இப்போ மசாலாவை போட்டதுக்கப்புறம் நல்லா இந்த மாதிரி இதை மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். இந்த மாதிரி நல்லா மசாலா எல்லா சிக்கனில் எல்லா பக்கமும் போகிற அளவுக்கு நல்லா இந்த மாதிரி ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருவோம். ஸோ இப்படி எல்லா சைட்லேயும் மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். அப்போ இந்த டைம்லேயே மசாலா வந்துட்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஓரளவுக்கு இதுவே ட்ரை ரோஸ்ட் பண்ணாலும் உங்களுக்கு பச்சை வாசனை போகும். ஸோ அதனால தான் நான் சிக்கன் கூடயும் அதேமாதிரி சிக்கன்லேயும் வந்துட்டு மசாலா உங்களுக்கு பிடிக்கும். அதனால தான் இந்த மாதிரி இப்போ இந்த அளவுக்கு நான் நல்லா மிக்ஸ் பண்ணி விட சொல்கிறேன். இந்த மாதிரி இதை நல்லா கிளறி விடணும்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்து வச்சிருக்க தக்காளியை ஒன் பை ஃபோராக கட் பண்ணியிருக்கேன். மசாலா போட்டு கொஞ்சம் ட்ரை ரோஸ்ட் பண்ணதுக்கப்புறம் இது கூடவே நம்ம எடுத்து வச்சிருக்க தக்காளியும் அப்படியே போட்டுருவோம். போட்டுட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். நான் ஏன் ஒன் பை ஃபோராக கட் பண்ணி போகிறேன்னா, நம்ம இன்னும் சிக்கன் அவியணும். இந்த டைமில் சிக்கன் ஃபுல்லாக அவிஞ்சிருக்காது. ஸோ அதே சேம் டைமில் நமக்கு சிக்கனும் அவிஞ்சிரும், தக்காளி எல்லாமே போட்ட தக்காளி எல்லாமே கரைஞ்சிரும். ஸோ அதனால தான் ஒன் பை ஃபோராக கட் பண்ணி போடுறேன். வேணா நீங்கள் குட்டி குட்டியாக கட் பண்ணி போடலாம், கட் பண்ணி போடலாம். ஸோ இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு தட்டத்தை வச்சு கொஞ்ச நேரம் மூடி விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து தான் இதுக்கப்புறம் தண்ணியை ஊற்ற போகிறோம். ஸோ இந்த மாதிரி நல்லா இதை ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்குவோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நான் தக்காளி போட்டோம், ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மேலே நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணியாச்சு மூடி போட்டு. ஸோ இதுக்கப்புறம் இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி வந்துட்டு ஒரு க கறி முங்குற அளவுக்கு தண்ணி விட்டுப்போம். ஏன்னா இது நாட்டுக்கோழின்றதுனால கொஞ்சம் டைம் ஆகும் குக்காக. ஸோ அதனால் தண்ணி இந்த மாதிரி ஊற்றி விட்டுட்டு கறி முங்குற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதை அப்படியே மூடி போட்டு ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் கிட்ட குக் பண்ணினா நம்மளோட இது வந்துட்டு ரெடி ஆயிரும். ஸோ அப்போ எப்படி இருக்குன்னு காட்டுறேன். இன்னும் ஒன்றே ஒன்று மட்டும் ஆட் பண்ணோம், அது என்னன்றதை நான் கடைசியாக சொல்கிறேன். ஸோ இந்த மாதிரி தண்ணி நல்லா ஊற்றி விட்டுட்டு இப்போ இதை மூடி போட்டு வச்சுப்போம். அவ்வளோதான். மூடி போட்டு நல்லா கொதிக்க விடுவோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம சிக்கன் போட்டு ஆல்மோஸ்ட் வந்துட்டு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கிட்ட ஆயிடுச்சு. ஓரளவுக்கு நல்லா சிக்கனும் கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. ஆல்மோஸ்ட் சிக்கனும் வந்துட்டு ஓரளவுக்கு லைட்டாக இப்போ தான் குக் ஆகிருக்கு. ஸோ இன்னும் டுவெண்ட்டி டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் விட்டோம்னா நம்மளோட சிக்கன் ஃபுல்லாகவே கம்ப்ளீட்டாக குக் ஆயிரும். அதே சேம் டைம் தண்ணியும் வந்து வற்றிடும். ஸோ இல்லை கிரேவியாக வேணுன்றவங்க இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தண்ணி ஊற்றிட்டு இதிலே என்ன தேங்காய் பாலோ இல்லை சம்திங் இதை அரைச்சி தேங்காயோ அரைச்சி ஆட் பண்ணிங்கன்னா போதும். குழம்பு வைக்கிறவங்களுக்கு இது கூட மேலே லைட்டாக பெ சின்ன ஜீரகமும் பெப்பரும் வந்துட்டு நல்லா க்ரஷ் பண்ணி ஆட் பண்ணணும். அது மட்டும் மறந்துடாதீங்க. அதை ஆட் பண்ணால் இன்னும் சூப்பராக இருக்கும். ஸோ இந்த டைம்லேயே நம்ம எடுத்து வச்சுருக்க கருவேப்பிலை வந்துட்டு இது கூட ஆட் பண்ணிக்குவோம். மூணு கொத்து கருவேப்பிலை வந்துட்டு நான் உருவிட்டு வாஷ் பண்ணி வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிக்குவோம். ஸோ இதை ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டோம்னா நல்லா சும்மா கம கமன்னு வாசம் வரும் கண்டிப்பாக. ஸோ இப்போவே ஆல்மோஸ்ட் நல்லா கம கமன்னு வாசம் ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இன்னும் ஃபுல்லாக ட்ரை ஆகும்போது இன்னும் செம்ம சூப்பராக இருக்கும். ஸோ இந்த மாதிரி நல்லா லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இன்னும் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கிட்ட குக் பண்ண விட்டால் ரெடி ஆகிடும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், சிக்கன் போட்டு மொத்தமாக முப்பது நிமிஷம் மேலே ஆயிடுச்சு. ஆல்மோஸ்ட் நம்ம சிக்கனும் வந்துட்டு ஃபுல்லாக ட்ரை ஆகி சிக்கனும் ரெடி ஆயிடுச்சு. ஸோ அவ்வளோதான், சூப்பரான நாட்டுக்கோழி சுக்கா வந்துட்டு ரெடி ஆயிடுச்சு. கடைசியாக மேலே மல்லி இலை போட்டு நம்ம இனி சர்வ் பண்ண வேண்டியதுதான். அவ்வளோதான் மக்களே. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட சூப்பரான நாட்டுக்கோழி சுக்கா வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஸோ ரெசிபி பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக சேனலுக்கு வந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங் my videos.